இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஈரான் மீது அவங்களுடைய அணுசக்தி நிலையங்களை குறிவச்சு தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் ஈரான் கிட்டத்தட்ட அவங்களுடைய அணுசக்தி நிலையங்களை பூமிக்கு அடியில் வந்து அமைச்சிருக்கனால இஸ்ரேலால் ஒரு பெரும் சேதத்தை ஏற்படுத்த முடியல ஈரானோட அணு உலைகளை. அப்போ இந்த அணுசக்தி நிலையங்களை தாக்குவதற்கு அமெரிக்காட்ட மட்டும்தான் பங்கர் பஸ்டர் பாம் அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அமெரிக்காவில் மட்டும்தான் அதை தாக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் அமெரிக்கா இப்பேற்பட்ட ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கு. இதைத்தான் இஸ்ரேல் விரும்பினாங்க. அதன்படியே அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் மீது இன்னைக்கு தாக்குதல்ங்கிறத நடத்தியிருக்கு. அமெரிக்காவினுடைய நாடாளுமன்றத்தின் அனுமதி இல்லாமல் இந்த மாதிரி இன்னொரு நாட்டின் மீது போரில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு சட்டம் கூறுது. ஆனால் அதையெல்லாம் மீறி தான் ட்ரம்ப் இது போன்ற தாக்குதல் நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவின் செனட் சபை உறுப்பினர் பெர்னி சாண்டர்ஸ் போன்ற எதிர்க்கட்சியை சேர்ந்த அமெரிக்கர்கள் பலரும் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அப்படி அமெரிக்கா கிட்டத்தட்ட ஒரு 5277 அணு ஆயுதங்களையும், இஸ்ரேல் 90 அணு ஆயுதங்களையும், இந்தியா 180 அணு ஆயுதங்களையும், சீனா 600 அணு ஆயுதங்கள் என பல நாடுகள் வந்து அணு ஆயுதங்களை வச்சிருக்கிறாங்க. அப்படி உலகம் ஃபுல்லாமே 43 நாடுகள் அணு ஆயுதங்கள் வச்சிருக்கும் போது ஈரானை மட்டும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் குற்றம் சொல்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உலகத்தில் இன்னைக்கு நடக்கக்கூடிய பெரும்பாலான போர்களுக்கு அமெரிக்கா தான் காரணமாக இருக்குது. ஏன்னா உலகத்தில் அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு ஆயுத வியாபாரி நாடாக இருக்குது. அப்போ தன்னுடைய நாட்டில் உள்ள ஆயுதங்கள் விற்பனையாகும்னா உலகத்தில் எங்கேயாவது போர்கள் நடந்தால் தான் ஆயுதங்கள் விற்பனையாகும், தங்களுடைய நாட்டினுடைய வந்து வருமானம் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து போகிற அமெரிக்கா தூண்டிக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த இஸ்ரேல் ஈரான் அமெரிக்கா இடையான போரும் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அதிகாலையில் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருக்கு. கிட்டத்தட்ட 3 அணுசக்தி நிலையங்கள் மேலே பங்கர் பஸ்டர் பாம் அப்படின்னு சொல்லக்கூடிய குண்டு மூலிமா ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த தாக்குதலுக்கு பிற்பாடு ஏமன் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அதிகாரப்பூர்வமாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கிற போரில் நாங்களும் அதிகாரப்பூர்வமாக இணையிறோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் செங்கடல் பகுதியில் உள்ள அமெரிக்கா பிற நாடுகளுடைய கப்பல்களை தாக்கும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இந்த அமெரிக்க தாக்குதலுக்கு பிறகு மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றங்கிறது அதிகரிச்சிருக்கு. இப்போ இந்த இஸ்ரேல் ஈரான் போர், தற்போது அமெரிக்கா நடத்தக்கூடிய தாக்குதல், இந்த விஷயங்கள் குறித்து கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஈரான் நாடு அணு ஆயுதம் வச்சிருக்குன்னு இஸ்ரேல் ஏவுகணை மூலமாக தாக்குதல் நடத்துறது ஈரான் மேலே. ஒரு அறிவிப்பே இல்லாத தாக்குதலை நடத்துறது ஈரானுக்கு ஒரு பெரும் சேதங்கிறது ஏற்படுது. இஸ்ரேல் என்ன சொல்லுது அப்படின்னா, ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறது, அப்படி அணு ஆயுதத்தை தயாரித்தா அது எங்கள் நாட்டுக்கு பெரும் ஆபத்தாக முடியும், அதனால ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தாக்குதல் நடத்துச்சு. இந்த இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரானும் உடனடியாக ஏவுகணை தாக்குதல் என்பதை நடந்துச்சு. இந்த தாக்குதல் மூலிமா இஸ்ரேல் ஒரு பெரும் சேதத்தை சந்திச்சிச்சு அப்படிங்கிறதா நம்ம செய்திகளை பார்த்தோம். ஏன்னா கிட்டத்தட்ட இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை தொடர்ச்சியாக வந்து தாக்குதல் நடத்தி காசா பாலஸ்தீனத்தில் பெரும் சேதங்களை ஏற்படுத்துச்சு. அப்போ இஸ்ரேல் நாட்டில் பெரும் பாதிப்பு என்பது ஏற்படலை. ஆனால் ஈரான் மீது தாக்குதல் நடத்திய பிறகு ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய மூலமாக இஸ்ரேலில் ஒரு பெரும் சேதங்கிறது ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பல செய்திகள் மூலியமாக பார்த்தோம். ஏன்னா கிட்டத்தட்ட இஸ்ரேலில் வந்து ஒரு சிறந்த உளவு அமைப்பு சொல்லக்கூடிய மொசாத்து அமைப்பினுடைய பில்டிங் மேலே தாக்குதல் நடத்துனாங்க. பல கட்டிடங்கள் மேலே ஈரான் ஏவுகணைங்கிறது தாக்குதல் நடந்துச்சு. இதில் வந்து ஈரான் பல ஸ்ட்ராட்டஜிகளை பின்பற்றி தாக்குதல் நடத்ததா செய்திகள் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இஸ்ரேல் தன்னுடைய சிறந்த வான் பாதுகாப்புன்னு சொல்லக்கூடிய அயன்டோம் போன்ற சிறந்த வான் பாதுகாப்புகளை ஏமாற்றி ஈரான் வந்து தாக்குதலை நடத்திடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் வியப்பாக பார்த்தாங்க அப்படிங்கிறதான். இப்படி இந்த போர் நடந்துகிட்டு இருக்கும்போதே வந்து என்னன்னா, அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னா, ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் கமேனி வந்து உடனடியாக வந்து சரணடைய வேண்டும், இல்லைனா ஒரு பெரிய தாக்குதலை வந்து நடத்துவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தார். அதற்கு அந்த உச்சபட்ச தலைவருங்கிறது மேலும் பதிலடி கொடுத்துட்டே இருந்தார். அமெரிக்காவுக்கு வந்து அடிபணிஞ்சு ஈரான் வந்து போகாது அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுத்தாரு. பதிலடி கொடுக்குறோமா தொடர்ச்சியாக வந்து இஸ்ரேல் மீதையும் ஏவுகணைங்கிறது மாற்றி மாற்றி இஸ்ரேல் ஏவுகணை ஏவுறதா இருக்கட்டும், ஈரான் திருப்பி இஸ்ரேல் மேலே ஏவுகணையாக இருக்கட்டும், ஒரு பெரும் தாக்குதல்ங்கிறது தொடர்ந்து இப்போ வரைக்கும் நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்கிறது. இப்படி இந்த போர் வந்து நடந்துட்டு இருக்கிற சூழல்லையே இஸ்ரேல் வந்து என்ன நினைச்சாங்கன்னா, இந்த போருக்குள்ள எப்படியாவது அமெரிக்கா வந்து உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறத அவங்க விரும்பிட்டே இருந்தாங்க. ஏன்னா அமெரிக்கா ஒரு பெரிய வந்து ஒரு ஆயுத வியாபாரி இருக்கக்கூடிய நாடு, இஸ்ரேலோட பல மடங்கு ஆயுதங்களையும் ஏவுகணைகளை வச்சிருக்கிற நாடு. அப்போ அமெரிக்கா தாக்கு தான் இஸ்ரேலுக்கு ஒரு பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து எப்படியோ உள்ளே இழுத்து வரணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சர்வதேச அரசியலை பார்க்கக்கூடிய பல்வேறு வரலாற்றாய்கள், அரசியல்வாதிகள் வந்து என்ன நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அமெரிக்கா இதுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு மூன்றாம் உலக போராக வந்து போகக்கூடிய சூழல் இருக்குது. ஏன்னா ரஷ்யா, சீனா, வடகொரியா போன்ற நாடுகள் வந்து ஈரானுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்குது. அப்போ அமெரிக்கா இதில் நேரடியாக இறங்கும் பட்சத்தில் இது ஒரு மூன்றாம் உலக போருக்கு வந்து இட்டு சொல்லும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு அச்ச நிலவுது அப்படின்னு சொல்லி தான் பேசிகிட்டு இருக்க நேரத்தில் அமெரிக்கா இன்னைக்கு வந்து அதிகாலை ஈரான் மேலே தாக்குதலுங்கிற நடத்தியிருக்கு. இஸ்ரேலுமே வந்து இதைத்தான் விரும்பினாங்க, அமெரிக்கா வந்து இப்படி ஒரு தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி. ஏன்னா இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஈரான் மீது அவங்களுடைய அணுசக்தி நிலையங்களை குறிவச்சு தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் ஈரான் கிட்டத்தட்ட அவங்களுடைய அணுசக்தி நிலையங்களை பூமிக்கு அடியில் வந்து அமைச்சிருக்கனால இஸ்ரேலால் ஒரு பெரும் சேதத்தை ஏற்படுத்த முடியல ஈரானோட அணு உலைகளை. அப்போ இந்த அணுசக்தி நிலையங்களை தாக்குவதற்கு அமெரிக்காட்ட மட்டும்தான் பங்கர் பஸ்டர் பாம் அப்படின்னு சொல்லி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அமெரிக்காவில் மட்டும்தான் அதை தாக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் அமெரிக்கா இப்பேற்பட்ட ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கு. இதைத்தான் இஸ்ரேல் விரும்பினாங்க. அதன்படியே அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் மீது இன்னைக்கு தாக்குதலுங்கிற நடத்தியிருக்குது. அமெரிக்கா தாக்குதலை நடத்திட்டு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி தாக்குதலை அமெரிக்காவில் மட்டும்தான் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி தனக்குத்தானே அவர் வந்து தம்பட்டம் அடிச்சிருக்கிறாரு. அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் தொடர்ந்ததற்கு பல்வேறு விமர்சனங்களும் ட்ரம்ப் மீது குற்றச்சாட்டுகளும் எழுந்துகிட்டு இருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னா, அமெரிக்காவினுடைய நாடாளுமன்றத்தின் அனுமதி இல்லாமல் இந்த மாதிரி இன்னொரு நாட்டின் மீது போரில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு சட்டம் கூறுது. ஆனால் அதையெல்லாம் மீறி தான் ட்ரம்ப் இது போன்ற தாக்குதல் நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவின் செனட் சபை உறுப்பினர் பெர்னி சாண்டர்ஸ் போன்ற எதிர்க்கட்சியை சேர்ந்த அமெரிக்கர்கள் பலரும் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. இதை ஒட்டி ட்ரம்பினுடைய குடியரசுக் கட்சியை சேர்ந்தவர்களே வந்து இரு பிரிவாக பிரிஞ்சு ஈரான் மீது தாக்குதலை நடத்தியது சரின்னு சொல்லி ஒரு குரூப்பும், ஈரான் மீது இப்படி ஒரு தாக்குதலை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு குரூப்பும் பிரிஞ்சு ஒரு பெரும் விவாதங்கிறதும் விஷயங்களும் போய்கிட்டு இருக்கு. அமெரிக்கா ஈரான் மீது நடத்திய இந்த தாக்குதலை தொடர்ந்து ஈரான் அரசு தரப்புல வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது போன்ற தாக்குதல் வந்து நடத்துவாங்கன்னு சொல்லி எங்களுக்கு முன்னக்கூடியே தெரியும், அதனால தான் நாங்கள் ஏற்கனவே அங்கிருந்த முக்கிய வேதிப்பொருட்களையும் முக்கியமான இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் நாங்கள் வந்து இடம் மாட்டிட்டோம், அதனால பெரிய அளவுக்கான சேதம் இதில் வந்து ஏற்படலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்கா தாக்குதல் நடத்திய சில மணி நேரங்கள்லேயே ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்படி நடைபெற்று இருக்கிற ஒரு போருக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது அணு ஆயுதம் தான். ஈரான் அணு ஆயுதத்தை வைத்திருப்பது அமெரிக்காவுக்கு, இஸ்ரேலுக்கு, உலக நாடுகளுக்கே பெரும் ஆபத்து அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக மேற்கத்திய ஊடகங்கள் மூலியமாகவும் அமெரிக்கா மூலியமாகவும் இஸ்ரேல் மூலியமாகவும் ஒரு பிரச்சாரங்கிறது பண்ணப்பட்டுக்கிட்டு வருது. அப்படி ஈரான் அணு ஆயுதம் வைத்திருப்பது தான் இந்த உலகத்துக்கே பெரும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட உலகத்தில் 43 நாடுகள் வந்து அணு ஆயுதங்களை வச்சிருக்கிறாங்க. அதில் 9 நாடுகள் சொந்தமாகவே அணு ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க. பிற நாடுகள் இந்த அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளிலிருந்து அணு ஆயுதங்களை வாங்கி தங்களுடைய பாதுகாப்பு இல்லை தாங்கள் போர் வரும்போது பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி வைத்திருக்கிறாங்க. அப்படி அமெரிக்கா கிட்டத்தட்ட ஒரு 5277 அணு ஆயுதங்களையும், இஸ்ரேல் 90 அணு ஆயுதங்களையும், இந்தியா 180 அணு ஆயுதங்களையும், சீனா 600 அணு ஆயுதங்கள் என பல நாடுகள் வந்து அணு ஆயுதங்களை வச்சிருக்கிறாங்க. அப்படி உலகம் ஃபுல்லாவே 43 நாடுகள் அணு ஆயுதங்கள் வச்சிருக்கும் போது ஈரானை மட்டும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் குற்றம் சொல்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உலகத்தில் கிட்டத்தட்ட 12,000க்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தகவல்கள் சொல்லுது. ஆனால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஈரான் அணு ஆயுதம் வைப்பது மட்டும்தான் பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து அணு உலைகளை வைத்து அணுகுண்டுகளை தயாரிக்கலை, நாங்கள் எங்களுடைய மின்சாரம் மற்றும் எரிசக்திக்காகவும் எங்களுடைய நாட்டினுடைய பிற தொழில்களுடைய பயன்பாட்டுக்காகவும் தான் நாங்கள் அணு உலைகளை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய சர்வதேச அணுசக்தி முகமையுமே கூட ஈரானில் போய் ஆய்வு பண்ணி ஈரான் வந்து தங்களுடைய அணு உலைகள் மூலியமாக அணு உண்டைகளை தயாரிக்கவில்லை, அவங்க யுரேனியத்தை தான் சரி விட்டுறாங்க, அவங்க தான் பயன்படுத்திக்கிறாங்க, அவங்க அணு உண்டுகளை தயாரிக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவங்க ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அவங்க மட்டும் இல்லை, நீங்கள் அமெரிக்க உளவுத்துறையை சேர்ந்த அதிகாரி கூட துளசி கப்பாட்டுங்கிறவங்க, நீங்கள் ஈரான் வந்து அணு உலை மூலியமாக அணு ஆயுதங்களை தயாரிக்கவில்லை, அதுக்கு எந்த முகாந்திரம் இல்லை அப்படின்னு தான் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க சொன்னதுக்கப்புறம் ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னா, அவங்க என்ன எங்கள் அமெரிக்காவோட உளவுத்துறை சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, நாங்கள் வந்து முடிவு பண்ணிட்டோம், ஈரானை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், ஈரான் மீது தாக்குதல் முடிவு பண்ணணும்னு சொல்லி நானுமே இஸ்ரேலுமே முடிவு பண்ணியாச்சு, அதனால் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னதுக்கு பிற்பாடு அவங்க அமெரிக்க உளவுத்துறையை சேர்ந்த துளசி கப்பாட்டு என்னன்னா அவங்களுடைய கருத்துக்கு பின்வாங்கினாங்க. அவங்க சொன்ன கருத்துக்கு பின்வாங்கினாங்க. என்னன்னா, நான் சொன்னதை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்லலை, அப்படின்னு சொல்லி தான் சொன்ன ஃபஸ்ட்டு சொன்ன கூற்றுக்கு மாறாக அவங்க சொன்னாங்க. இப்படி ஈரான் அணு உலைகள் மூலமாக அணு ஆயுதங்களை தயாரிக்கவில்லை அப்படின்னு சொல்லி சர்வதேச அணுசக்தி முகமையும் சொல்லி கூட அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானில் அணு ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தாக்குதல் நடத்தினாங்கன்னா அதுக்கு பின்னாடி என்ன நோக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா இதே போல தான் ஈராக்லையும் அணு ஆயுதம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் சதாம் ஹுசேனை தூக்கில் போட்ட வரலாறை நம்ம பார்த்தோம். இப்பயுமே ஈரான்ட்ட அணு ஆயுதம் இருக்குன்னு சொல்லி அமெரிக்கா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது உலகத்தில் பல நாடுகள் அணு ஆயுதங்களை வைத்துக் கொள்ளும்போது ஈரான் மட்டும் ஏன் அணு ஆயுதங்களை வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிற கேள்வி நம்மகிட்ட எழுது. ஏன்னா அமெரிக்காட்ட இருக்குது, சீனாட்ட இருக்குது, இஸ்ரேல்கிட்ட இருக்குது, பல நாடுகள் அணு ஆயுதம் வச்சிருக்கிறாங்க. ஆனால் ஈரான் நீங்கள் மட்டும் வச்சுக்கொள்ளக்கூடாது அப்படின்னா அதற்கு பின்னாடி என்ன நோக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஏன்னா ஈரான் வந்து அணுமின் நிலையங்கள் இல்லாமல் இருக்குது. பிற்பாடு அவங்க வந்து உலகமுள்ள அணுமின் நிலையங்களை உருவாக்கும் போது தாங்களும் வந்து இதில் வந்து அணுசக்தி நிலையங்களை உருவாக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அதற்கு பிற்பாடு தான் தங்களுடைய மின்சாரத்துக்காகவும் எரிசக்திக்காகவும் அணுமின் நிலையங்களை யுரேனியத்தை செறிவூற்றி பயன்படுத்திட்டு வராங்க. ஆனால் அமெரிக்காவுக்கு இது எங்கே இடிக்குது அப்படின்னா, அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, நீ அணு ஆயுதங்களை தயாரிப்ப அப்படிங்கிற அச்சம் அமெரிக்காவுக்கு இருக்குது. இன்னொன்று, நீ வந்து அணுமின் நிலையங்களை நீங்கள் சொந்தமாக நடத்தக்கூடாது, அணுசக்தி நிலையங்களை உங்களுக்கு எது தேவைனாலும் மின்சாரம் தேவைனாலும் எரிசக்தி தேவைனாலும் அமெரிக்கா நாங்கள் கொடுக்குறோம், அதை நீங்கள் வாங்கிக்கோங்க, நீங்கள் தனிப்பட்டு செயல்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தான் அமெரிக்காவிட்ட இருக்குது. அப்போ இதுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா வணிகம் அப்படின்னு தான் முக்கியமாக இருக்குது. எந்த ஒரு போருமே நமக்கு மேம்போக்கா இது வந்து ஒரு மத ரீதியாவோ இல்லை வந்து இந்த நாடுகள் ஆரம்பத்துலேருந்து பகையோ அப்படின்னு சொல்லப்படும். ஆனால் எந்த ஒரு போருக்கு பின்னாடியும் வணிகம் என்பது முக்கியமாக இருக்கும். அதுபடி பார்த்தோன்னா இந்த போருக்கு பின்னாடியும் முக்கியமாக இருப்பது வணிகம் தான். ஏன்னா காலங்காலமாக வந்து அமெரிக்காவுக்கு வந்து அடிமையாகத்தான் இருக்கணும்னு சொல்லி மத்திய கிழக்கு நாடுகளை அமெரிக்கா கட்டுப்படுத்திக்கிட்டே வருது. ஏன்னா தன்னுடைய லாப வெறி, தான் வந்து இந்த நாடுகளை ஒரு பெரும் வல்லரசாக திகழ வேணும் அப்படிங்கிறக்காண்டி எண்ணெய் வளங்களை ஃபுல்லாக சுரண்டுறது. அதுபோக இந்த மத்திய கிழக்கு நாடு ஈரான், ஈராக்கு, ஏமன் போன்ற பல நாடுகள் வந்து எண்ணெய் வளங்களை வந்து சுரண்ட முடியல அப்படின்னா உள்நாட்டுக்குள்ளேயே கலவரங்களை ஏற்படுத்துறது. தலிபான், அல்கொய்தா போன்ற தீவிரவாதங்கள் இயக்கத்தை வளர்த்து உள்நாட்டுக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்தி பெரும் பிரச்சனையை ஏற்படுத்துங்கிறது அமெரிக்கா தொடர்ச்சியாக நடந்துகிட்டு வருது. அதன் ஒரு பகுதியாக தான் இப்பயும் ஈரான் தனிப்பட்டு அணு உலைகளை தயாரிக்கக்கூடாது, அவங்க தண்ணீர் அடைஞ்சிடக்கூடாது, எதுனாலும் நம்மளை சார்ந்தே இருக்க வேணும் அப்படிங்கிற ஒரு அமெரிக்காவினுடைய விருப்பத்தினால தான் இப்படிப்பட்ட ஒரு போரையும் நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம் பார்க்க முடியுது. இஸ்ரேல் ஈரானுக்கு இடையான இந்த போரில் அமெரிக்கா இறங்குச்சுன்னா இது மூன்றாம் உலக போருக்கு மாறும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பெரிய ஒரு அச்சம் நிலவிய நிலையில அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கு. இப்போ ஏற்கனவே ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா, சீனா, வடகொரியா அவங்க ஈரானுக்கு ஆதரவாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் அடுத்தடுத்து இப்போ இந்த அமெரிக்கா வந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருக்குது, மீண்டும் வந்து ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த ரஷ்யா, வடகொரியா, சீனா போன்ற நாடுகள் அடுத்தடுத்து இந்த போர் குறித்து என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிற பொறுத்து தான் இந்த போர் வந்து தொடருதா இல்லை முடியுதா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும். கடைசியாக நாம் சொல்கிறது என்னென்னா, போர் என்பது கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா போரில் பாதிக்கப்படக்கூடியது பெரும் பணக்காரர்களோ பெரும் இராணுவ அதிகாரிகளோ இவர்கள் கிடையாது, ஒரு சாதாரண ஏழை எளிய மக்கள் தான். நீங்கள் ஏழை எளிய மக்கள் வந்து வீடு இல்லாமல் உணவு இல்லாமல் தெருவுக்கு வந்து பல பிரச்சனைகளை தான் சந்திப்பாங்க. வறுமை என்பது கொடிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது. அதற்கு நம்ம கண்முன்னால் இருக்கிற சான்று காசா, பாலஸ்தீனத்தில் உள்ள காசா மீது மிக கொடிய முறையில் தாக்குதல் நடத்திய இஸ்ரேலால் அங்கே கிட்டத்தட்ட 55,000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட குழந்தைகள் இன்னைக்கு உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கிற சூழல் தான் பாலஸ்தீனத்தில் இருக்குது. இதுதான் போர் எவ்வளவு கொடியது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு நமக்கு தற்காலத்தில் இருக்கக்கூடிய மிக சிறந்த உதாரணம் தான் காசா மக்கள் படுகிற பாடு அப்படிங்கிறது. உலகத்தில் இன்றைக்கி நடக்கக்கூடிய பெரும்பாலான போர்களுக்கு அமெரிக்கா தான் காரணமாக இருக்குது. ஏன்னா உலகத்தில் அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு ஆயுத வியாபாரி நாடாக இருக்குது. அப்போ தன்னுடைய நாட்டில் உள்ள ஆயுதங்கள் விற்பனையாகும்னா உலகத்தில் எங்கேயாவது போர்கள் நடந்தால் தான் ஆயுதங்கள் விற்பனையாகும், தங்களுடைய நாட்டினுடைய வந்து வருமானம் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து போகிற அமெரிக்கா தூண்டிக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த இஸ்ரேல், ஈரான், அமெரிக்கா இடையான போரும் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. போர்கள் மூலிமா இஸ்ரேலும் சரி ஈரானும் சரி பல பில்லியன் டாலர்களை செலவழிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இஸ்ரேல் மட்டும் ஒரு நாளைக்கு இந்திய மதிப்பில் 8659 கோடி செலவழிப்பதாக தகவல்கள் இருக்குது. இதே மாதிரி ஈரானும் நிறையா பணத்தை செலவழிக்கிறாங்க. அப்போ இந்த பணங்கள் மூலியமாக மக்களுக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்களை செய்யலாம். அவங்களுக்கு அடிப்படையான வாழ்வாதாரத்தை கொடுக்கலாம், அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கலாம், எவ்வளவோ விஷயங்கள் கொடுக்கலாம். ஆனால் சில குறுகிய ஏதோ நோக்கத்துக்காக சில பல நாடுகள் தங்களை உலகில் வல்லரசாக காட்டிக்கொள்ள வேண்டும், இந்த தாங்கள் தான் வந்து வணிகத்தில் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன காரணங்களுக்காண்டி இந்த போரை நடத்தி இந்த உலகத்தை வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி ஒரு மோசமான நிலைக்கு தள்ளுற நிலைமை தான் இருக்குது அப்படிங்கிறது. இது மாதிரியான போர்கள் நடைபெறும்போது போர்கள் என்ன காரணத்துக்காக நடைபெறுது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்கணும். இதனால் யார் லாபம் அடைகிறா அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். போரை ஆதரிக்காமல் போருக்கு எதிரான மனநிலையை உருவாக்குறதுக்கு நம்ம எல்லாருமே வந்து முயற்சி செய்யணும். நன்றி.